இந்தியாவில் முதன்முறையாக புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் மூளைக்கட்டிய அறுவை சிகிச்சை செய்து மதுரை ஹானா ஜோசப் மருத்துவமனையில் மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். மதுரையில் உள்ள தூத்துக்குடி சுற்றுச்சாலையில் ஹானா ஜோசப் மருத்துவமனை அமைந்துள்ளது. அங்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக புதிய தொழில்நுட்பத்தில் மூளைக்கட்டி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பிரைன் லேப் என்ற புதிய மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியதாக மருத்துவமனையின் தலைவர் அருண்குமார் தெரிவித்தார். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 3 நோயாளிகளுக்கு இந்த தொழில்நுட்பம் மூலம் அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பிரெயின் லேபுடைய fibre tracking technology version 3.0 இது மூலமாக நேவிகேஷன் யூஸ் பண்ணி பிரெயின் டியூமர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இந்த வெர்ஷன் வந்து அட்வான்ஸ் வெர்ஷன் 3.0 வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு. இந்த வெர்ஷன் வந்து இப்போது ஃபஸ்ட் டைம் லான்ச் ஆனது மதுரையில் ஹானா ஜோசப் ஹாஸ்பிட்டலில். ஃபஸ்ட் டைம் இந்த வெர்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணது South Asia and in our own country India. இந்த சர்ஜரி வந்து இது வரைக்கும் வந்து 3 ஆப்ரேஷன் நடந்துருக்குது அண்ட் 3 பேஷண்ட் நல்லா இருக்கிறாங்க. இந்த 3.0 வந்து குளோபலாக வேர்ல்டு லெவலில் வந்து ஆகஸ்ட் 8 வந்து லான்ச் பண்ணாங்க. வித்தின் 2 வீக்ஸில் வந்து இந்த சாஃப்ட்வேர் வச்சு, இந்த ஃபைபர் ட்ராக்கிங் சாஃப்ட்வேர் வச்சு முதல் சர்ஜரி 15 நாட்கள் நாங்கள் பண்ணோம். இப்போ வந்து கரெக்டாக 30 நாள் ஆகுது. 3 சர்ஜரி பண்ணியிருக்கிறோம். அதில் 3 பேருக்குமே வந்து நல்ல ரிசல்ட்ஸ் நல்லா நல்லா இருந்திருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப ப்ரிசிஷன் வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுனால எனக்கு வந்து சேஃப்கார்ட் பண்ணி நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.